பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். வேலையும் பணமும் இல்லையென்றால் சரியானதை சொன்னாலும் அது தவறாகவே எடுத்துக்கொள்ளும் உலகம் இது. என்னை மீறியும் நேசித்தேன், எல்லை மீறியும் நேசித்தேன். அதனால்தான் என்னவோ இன்று தன்னை மீறி கலங்குகிறது என் கண்கள். புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாக தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாக தெரியும். உண்மையான அன்பு கிடைக்கும்போது அலட்சியமாகத்தான் தெரியும். தொலைக்கும்போது தான் அதன் மதிப்பு நமக்கு புரிய வரும். இந்த உலகம் எனக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்தது. அதில் மிகவும் முக்கியமானது யாரையும் நம்பக்கூடாது என்பதுதான். ஒருவரை கண்டதும் புன்னகைக்க தெரிந்த மனதிற்கு மட்டும்தான் எத்தனை கவலை வந்தாலும் அதை தன் மனதில் புதைத்து வைத்து கொள்ளும் ஆற்றல் உண்டு. உண்மையாக பழகினால் வெறுக்கப்படுகிறார்கள். பொய்யாக நடித்தவர்கள் மட்டுமே நம்பப்படுகிறார்கள் இந்த உலகத்தில். நீ எவ்வளவுதான் என்னை காயப்படுத்தினாலும் என்னால் உன்னை வெறுக்க முடியாது. சிந்தனைக்கு சில வரிகள். இருப்பவன் இல்லாதவனைப் போல் நடிக்கிறான். இல்லாதவன் இருப்பவனைப் போல் நடிக்கிறான். நடிப்பதே வாழ்க்கை என்றாகிவிட்டது இந்த உலகத்தில். அதிகம் பேசி திகட்டி விடாதீர்கள். சிலரால் ஒதுக்கப்படுவீர்கள். சிலரால் மட்டம் தட்டப்படுவீர்கள்.
சொந்தம்னு சொல்லிக்க பல பேர் இருக்கிறார்கள். இருந்தும் தனியாகவே இருக்கிறேன். ஏனென்றால் சொந்தங்கள் எல்லாம் சொந்தம்னு சொல்லிக்க மட்டும்தான் இருக்காங்க. என் நினைவு வந்தால் என்னை தேடாதே, உன் இதயத்தை தொட்டுப்பார். நான் துடிப்பேன் உன்னை நினைத்து கொண்டு. உண்மையான அன்பு கிடைக்கும்போது அலட்சியமாகத்தான் தெரியும். தொலைக்கும் போது தான் அதன் மதிப்பு புரியும். ஊரெல்லாம் உறங்கி போய் கிடக்கிறது. தூங்காமல் என் மனம், தூங்க விடாமல் உன் முகம். யாரோ ஒருவர் வலியில் துடிக்கும்போது உங்களுக்கு துளியும் வலிக்கவில்லை என்றால் உங்கள் மனிதத்தன்மையை நீங்கள் இழந்துவிட்டீர்கள் என்று அர்த்தம். நேற்று வரை முக்கியமாக இருந்த நாம் நாளை யாரோவாக உணரப்படுகிறோம் என்று அறிந்த நொடி அமைதியாக விலகிவிடுவது நல்லது.